வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம இதுவரைக்கும் முப்பத்தோரு அதிகாரம் வந்து திருக்குறள்ல பார்த்துட்டோம். இப்ப நாம வந்து பார்க்க இருக்கிறது முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம், இன்னா செய்யாமை. பிறருக்கு துன்பம் விளைவிக்கிற அந்த காரியத்தை ஒரு மனிதன் வந்து செய்யக்கூடாது. உலகம் வந்து எப்படியோ போய்கிட்டு இருக்கு. யாரு யாரு நல்ல நட்பா இருக்கா, யாரு நல்ல நட்பா இல்லை அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரியல. ஒரு ஒருவர் நல்லா கட்டி தழுவி நல்லா பழகுற மாதிரி தான் தெரியுது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சண்டை வந்துடுது. நமக்கு சாதாரண மனிதர்களுக்கும் அது வருதுன்னா, மிகப்பெரிய லெவல்ல இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து சேர்ந்துடுது. அப்போ முதல்ல வந்து அவங்க நண்பர்களாக இருக்கும்போது ஒரு தூய்மையான ஒரு மனதோட அந்த நட்பு இருந்துச்சா, இல்லைன்னா ஒருவரை ஒருவர் அந்த தருணங்கள் அந்த ஒருவரை ஒருவர் அளந்துக்கிட்டு, இவன் எப்படி இவன் எப்படி வருவான், இவன்கிட்ட பழகி பார்ப்போம், இவன் வந்து சரிப்பட்டு வரல அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இவனை நம்ம தட்டி விட்டுற வேண்டியதுதான். இவன் நமக்கு வந்து ஒரு விஷயத்துல வந்து ஒரு இதுல வந்து உதவிக்கிட்டு நிற்கான், இப்போ நாம வச்சுக்கிட வேண்டியதுதான். இதுல இவன் நினைச்சிருப்பானா, இவன் திடீர்னு வந்து ஒரு மாதிரி ஆளாச்சே அப்படிங்கும்போது இவரு வந்து அவரை பத்தி அப்படியே ஒரு அபிப்பிராயம் வச்சிருக்காரு, பழகுறாரு. ஆனா அந்த நட்பு அந்த நட்புனால் ஏற்படக்கூடிய பல நன்மையான விளைவுகள் எல்லாம் கற்றுக்கிறாங்க. இவரும் அதே மாதிரி இந்த ஆள் இப்படி இருக்காரு, இவர் ஏற்கனவே ஒரு மாதிரி ஆளாச்சே, திடீர்னு இவர் வந்து தன்னிச்சையா வந்து முடிவுகள் எடுத்து எல்லாத்தையும் குழப்பி தள்ளிடுவாரு, எதையும் ஒரு கன்சல்டேஷன் இந்த ஆளுகிட்ட இருக்காத, எப்படி பழகவா பழக வேண்டாமா, சரி இருந்தாலும் பழகி பார்ப்போம், நாம வந்து அவருக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஜனாதிபதியா அவர் தேர்தலில் நிற்கிறாரு அப்படின்னாச்சுன்னா நாம வந்து அவருக்கு கொஞ்சம் உதவி பார்ப்போம், அவர் வந்தாருன்னா நமக்கு கொஞ்சம் நல்லதுதான், அந்த மாதிரிலாம் பயன்படுத்திக்கலாம், நாம் ஒரு சில தொழிற்சாலைகள் வச்சிருக்கோம், அதுக்கு சில காரியங்களை செய்யலாம் அப்படின்னு சொல்லி இவர் ஒரு பிளான் போடுறார். போட்டு இவரு அவரு கூட நட்பு வைக்கார். கடைசியில் பார்த்தீங்கன்னா அது வந்து எப்படி போயிருது, திடீர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருடைய நட்பும் அப்படியே முறிஞ்சிரும். எதனால இது வந்து இந்த முறிவு ஏற்பட்டுச்சு? இவரு ஒரு காரணம், இவரு ஒரு இவரு ஒண்ணு எதிர்பார்க்கிறாரு, இவரு ஒரு ஒரு தொழிலதிபர்னே வச்சுக்கிடுங்களேன், இவரு ஒண்ணு எதிர்பார்த்து பழகுறாரு. அவரு வந்து தொழிலதிபர் இல்லை, ஆனா வந்து ஒரு தேர்தலில் நின்று போட்டி போட்டு ஜெயிக்கிற அந்த ஆள் அவரு. அவர் சரி, இவன் வந்து ஒரு பெரிய பணக்காரனா இருக்கான், பெரிய ஒரு மக்கள் மத்தியில வந்து ஒரு ஈஸியா நம்ம ரீச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அதற்கு உரிய அந்த இன்னைக்கு உள்ள இந்த டிஜிட்டல் வேர்ல்டுல வந்து அவன் கையில இருக்கக்கூடிய அந்த அந்த டிஜிட்டல் சாதனங்கள்லாம் ஒரு நிமிஷத்துல வந்து உலகம் பூரா வந்து எல்லாம் நம்முடைய மெசேஜை கொண்டு போயிடும். ஜனாதிபதியா நம்ம போட்டி போடுறோம்னா அந்த மெசேஜ் வந்து மக்களுக்கு வந்து வேர்ல்டு ஓவரா உடனே தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவரு நினைச்சு அவரு இது பண்றாரு. கடைசியில வந்து முதல்ல ரெண்டு பேருக்குமே லாபம் தான். இவரு வந்து அவருக்கு உதவுறதுனால அவரு ஒரு ஜனாதிபதி ஆகிறாரு. அதனால அவர் வந்து இவருக்கு ஒரு சில பதவிகளை கொடுக்குறாரு. இவர் வந்து அதுல சில காரியங்களை செய்கிறார். இதெல்லாம் இருக்குது. ஆனா அவங்களுக்குள்ள திடீர்னு அடிச்சுக்கிட்டு இப்படி இத மாதிரி வந்து அந்த அதுல முதல்ல வந்து அதுல என்ன வருது அப்படின்னு சொன்னா, அது வரைக்கும் நல்லா இருக்கிறவங்க திருப்பி அதுக்கப்புறம் தாறுமாறா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒருவருக்கொருவர் தீங்கு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க.
நான் பாரு உன்னை விட மாட்டேன். அவரு வந்து நீ நினைக்கிற மாதிரி வந்து உன்னுடைய கார் தொழிற்சாலைக்கெல்லாம் நான் வந்து சில சலுகைகளை கொடுத்து அதை வந்து நான் உன்னை வந்து தூக்கி விடுவேன்னு நினைக்கிறியா? அதை நான் செய்ய மாட்டேன். இவரு நீ வந்து ஒரு பெரிய அரசியல் கட்சியில இன்னைக்கு இருந்துகிட்டு நீ இவ்வளவு பண்றதுனால தானே உனக்கு நீ வந்து இந்த ஒரு ஒரு மமதையோட நீ வந்து நடக்கிற பாரு, நான் ஒரு அரசியல் கட்சி உருவாக்குறேன். இந்த அரசியல் கட்சி நடத்துறது என்ன ஒரு பெரிய விஷயமா? நான் நடத்துறேன். அது உன்னுடைய கட்சியை வந்து வீழ்த்துறதுக்காக வந்து நான் ஒரு கட்சியை உருவாக்குறேன். அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மோதல் வந்து பெரிய மோதலா வெடிச்சது. ஆக இப்படி வந்து பார்த்தீங்கன்னா உலகத்துல வந்து அதனால வந்து வரக்கூடிய தீங்குகள், ஒருவர் ஒருவருக்கு செய்யக்கூடிய துன்பங்கள், இதெல்லாம் வந்து உலகத்துல இப்போ வந்து ரொம்ப நிரம்பி இருக்கு. யாரும் எதையும் வந்து பொறுத்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஒரு உலகத்தினுடைய நடைமுறைகள்லாம் இப்போ கொஞ்சம் குறைஞ்சு போச்சு. முன்னால முதல் உலக யுத்தம், ரெண்டாவது உலக யுத்தம் அப்படின்லாம் சொல்லி சொல்லும்போது இன்னைக்கு வந்து எந்த பேரும் இல்லாமலே யுத்தங்கள் வந்து அப்படியே நடக்குது. அதுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த இன்னா செய்யாமை அப்படிங்கிற இந்த தலைப்புல நாம இன்னைக்கு பேசுறதாக இருந்தாலும் எத்தனையோ மக்கள் வந்து அழிக்கப்படுறாங்க. ஆக இன்னைக்கு வந்து நாம வந்து இந்த இன்னா செய்யாமைங்கிற இந்த அதிகாரத்தை நாம வந்து பார்க்கும் பொழுது நாம இது வரைக்கும் முப்பத்தி ஓரு அதிகாரம் பார்த்ததுல எவ்வளவோ மக்கள் வந்து நல்லா வாழ்றதுக்கு எவ்வளவோ காரியங்கள் வந்து நான் நிறைய வந்து திருவள்ளுவருடைய கருத்துக்களை வந்து இந்த இடத்துல வந்து நான் சொல்லும்பொழுது ரொம்ப ஆச்சரியமான ரொம்ப ஆச்சரியப்பட்டு நான் பேசினேன். திருவள்ளுவர் வந்து இப்படி வந்து மக்கள் வாழ்றதுக்கு சொல்லி எப்படிப்பட்ட கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்காரு.
இதை வந்து நாம வந்து இந்த உலகத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த உலகத்துல இதை வந்து நாம பின்பற்றி வாழணும். அப்பந்தான் வந்து இந்த உலகம் வந்து ஒரு சுபிட்ச நிலையை வந்து அடைய முடியும்னு சொல்லி நம்ம இதுக்கு முன்னால எவ்வளவோ பேசியிருக்கோம். அதே மாதிரிதான் இப்பவும் வந்து நம்ம வந்து இந்த அதிகாரத்தை பேச வாரோம். என்ன செய்யா எப்பா ஒருத்தனுக்கும் துன்பம் விளைவிக்காத, நீ அதை வந்து கொஞ்சம் கவனிச்சுக்க அப்படிங்கிற போது இந்த முதல் குறள்ல வந்து திருவள்ளுவர் வந்து என்ன சொல்றாருன்னா, முதல் இரண்டு குறள்களுமே அந்த மாசற்றார் கோள் அப்படின்னு சொல்லி, அதாவது மனதுல வந்து மாசு மறு இல்லாதவர்கள் யாரு அப்படின்னு சொன்னா, இது நீங்க இப்போ பாத்தீங்கன்னா மனதுக்குள்ள வச்சுக்கிட்டேயே வந்து ஒரு பழக்கம் பழகிறது வந்து அதுதான் வந்து உலகத்துல வந்து சிக்கலை உருவாக்குது. ஆனா மாசு இல்லாம மாசற்றார், இந்த மாசற்றார் வந்து எப்படி இருப்பாங்க? அவங்களுடைய கோள், அவங்களுடைய குறிக்கோள், அவங்களுடைய அவங்க எப்படிப்பட்ட ஒரு தன்மையர்களா வந்து அவங்க வாழ்க்கையில வந்து பின்பற்றக்கூடிய கொள்கை எதுவா இருக்கும்? இப்படி வந்து அந்த மாசற்றவர்கள் வந்து எப்படி இருக்காங்கிறத பார்த்தா தான் நாம வந்து இந்த உலகத்துல வந்து நடக்க முடியும். அதை நம்ம பார்க்கணும். இந்த மாசற்றான்னு முதல்ல அதை வந்து ஒரு ரெண்டு ரெண்டு குறள்ல சொல்ற மாசற்றவர்கள்னா யார்? ஆஹ் அப்படி இப்படி அவர் சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, முதல் குறள்ல முன்னூற்றி பதினோராவது குறள், அதுல வந்து முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம், அதுல அவர் சொல்றாரு, சிறப்பு ஈனும் செல்வம் பெறினும், சிறப்பு ஈனும் செல்வம் பெறினும் பிறர்க்கு இன்னா செய்யாமை மாசற்றார் கோள். அதெல்லாம் வந்து இதுல தான் அந்த இதுல பாருங்க, அவங்க வந்து அந்த மாசற்றவர்கள்னா எப்படின்னா, அவங்க வந்து அதுல வந்து அஹ், இப்போ ஒரு இடத்துல வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பொருள் வந்து அஹ், இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா அஹ், ஒரு யாருடைய ஒரு சொத்தோ அது வந்து பல கோடிகள் பெறக்கூடிய ஒரு சொத்து வந்து திடீர்னு ஒரு மனிதனுக்கு வந்து சேரும். அந்த அது வந்து பணம், சொத்து, செல்வம் இதெல்லாம் எவ்வளவு பெருசுங்க. எல்லா மனிதர்களும் விரும்புவார். எனக்கு திடீர்னு ஒருத்தர் ஒரு அஞ்சு கோடி ரூபாய் கொடுக்காங்க அப்படின்னு சொன்னா பெரிய மகிழ்ச்சியா இருக்கும். ஆனா, இந்த பணங்கள், இந்த செல்வங்களை வந்து பெறக்கூடிய அந்த நிலையில சிறப்புஈனும் செல்வம். செல்வம்னா விளையாட்டா? எவ்வளவு சிறப்புகள் வந்து ஒரு மனிதனுக்கு செல்வத்தால கிடைக்கும். விளையாட்டு இல்லை. ஒரு மனிதன் நீங்க வந்து அந்த பணக்கார தன்மையை நீங்க அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும். வந்து பெரிய விஷயம். எப்படி நீங்க இந்த இப்ப இந்த இது யாரோ கொடுக்கணும்னுலாம் கூட ம- முறைப்படி வந்து நமக்கு நம்முடைய தகப்பனார்கிட்ட இருந்து வரக்கூடிய வ- சொத்துவாக கூட இருக்கட்டுமே, ஒன்றும் இல்லை. ஆனா இதுகளெல்லாம் வந்து முறைப்படியா நமக்கு அதுகள் வந்து சேரும் பொழுது அதை ஏன் பண்ணதெல்லாம் தகப்பன் அது வந்து நமக்கு வந்து ஒரு சொத்தினுடைய வாரிசாக வந்து நமக்கு அது வந்து சேரும் பொழுது அதனால வரக்கூடிய அது வந்து அந்த த- அந்த தகப்பன் வந்து என்ன ஒரு பொசிஷன்ல இருந்தாரோ அதை நாம அடைகிறது, ஆஹ் பெரிய புகழ், ஆஹ் அமைச்சர்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, பெரிய பெரிய பார்ட்டிகளில் கலந்துக்கிடக்கூடிய ஒரு வாய்ப்பு, பெரிய தொழில்கள் செய்யக்கூடியது. பெரிய சிலர் வந்து சினிமா தயாரிப்புல கூட ஈடுபட்டாங்க. அதுல வந்து அவங்க அடையக்கூடிய ஆனந்தம், அதுல கிடைக்கக்கூடிய புகழ், இதுகளெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த மனிதனுக்கு வந்து இந்த செல்வம் வந்து அவனுக்கு எவ்வளவோ தரும். இதை யாராவது வந்து வேண்டாம் நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த சிறப்பு எனும் செல்வம் பெறினும் இதுல வந்து சிறப்பு எனக்கூடிய அந்த செல்வத்தை நம்ம பெறினும் பிறர்க்கு இன்னா செய்யாமை மாசற்றார்கோள் அப்படின்னு இருக்காரு. சில நேரங்கள்ல நீங்க வந்துட்டு என்ன ஆகி போயிரும்னா, இந்த இது வந்து இது எனக்கு மட்டுமே தான் உரியது அப்படின்னு சொல்லி நாம ஒரு தம்பியோ அல்லது ரெண்டு தம்பியோ அல்லது தங்கச்சிகளோ இவங்கெல்லாம் இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் எதையும் வந்து நம்ம ஷேர் கொடுக்க மாட்டோம். எல்லாமே வந்து இது எனக்கு தான், நான் வந்து இது வந்து எங்க அக்காளுக்கும் என் தங்கச்சிக்கும் நான் ஏன் கொடுக்கணும், அது வந்து எனக்கே ஒரே ஒருவனுக்கு உரியதுதான். என்னுடைய தந்தையினுடைய இந்த சொத்து என்னுடைய ஒருவனுக்கே உரியது. இது வந்து ஒரு மனிதனுடைய இயல்பு தான். அதைத்தான் அவர் வந்து அதை சொல்றாரு. ஏன்னா அந்த செல்வம் வந்து சிறப்பு ஈனும் செல்வம் பெறினும். ஆனால் அப்படி பெறும் பொழுது பெறினும் அப்படி சொல்லும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, அப்படி பெற்றாலும் கூட அந்த மாசற்றவர்களுடைய கோள், அவங்க வந்து அவங்களுடைய கொள்கை என்னன்னா பிறர்க்கு என்ன செய்யாது, யாருக்கும் கெடுதிலாம் செய்யறதில்ல. இப்போ உனக்கு எவ்வளவு வேணும், அம்மா உனக்கு எவ்வளவு வேணும், இதுல உன்னுடைய பங்கு எவ்வளவு, சரி எடுத்துக்க. உன் தம்பியாவது உன்னுடைய பங்கு எவ்வளவுப்பா, அதை நீ எடுத்துக்க. ஆக இப்படிலாம் வந்து செய்யாம இன்னா செய்து சில நேரங்களில் சிலரை ஒழித்து கட்டியும், அதுதான் வந்து இந்த சிறப்பு ஈனும் செல்வம் வந்து நம்மளை அப்படியும் செய்ய வைக்கும்.
ஏன்னா அந்த செல்வத்துல கிடைக்கிறது எனக்கு மட்டும்தான் வேணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அதான் சொல்றேன், சிறப்பு ஈனும் செல்வம் பெறினும். ஏ எவ்வளவு வந்தாலும் அதை பத்தி எல்லாம் ஒண்ணும் இல்லைம்மா, எனக்கு அது தேவையில்லை. யார் நான் மற்றவர்களுக்கு அதனால வந்து எந்த துன்பமும் வந்து நான் விளைவிக்க மாட்டேன். இதனால வந்து அவங்களுக்கு ஒரு துன்பம் விளைவிச்சு எனக்கு இந்த இது வேணும்னா அது எனக்கு தேவையில்லை. அவங்க தான் வந்து மாசற்றவர்கள். இந்த மாசற்றவர்களா இருக்க வந்து நாம் இருக்க வேண்டும். உலகத்துல வந்து நிறைய விஷயங்கள் வந்து நாம வந்து அனுபவிக்கக்கூடியது, விரும்புவது, இதுகள் எல்லாம் நிறைய இருக்கு. அதெல்லாம் ஒரு காலகட்டம் வரைக்கும். அதெல்லாம் இன்னும் வந்து திருவள்ளுவர் வந்து நிறைய தத்துவார்த்த குறள்கள் அவர் சொல்லும் பொழுது, அவர் பேசும்போது அவர் சொல்ற, உலகம் எப்படிப்பா நீ எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் சொல்லும் பொழுது அதெல்லாம் நம்ம இன்னும் பார்க்க இருக்கோம். அந்த மாசற்றவர்கள் வந்து இதுகளையெல்லாம் தெரிஞ்சவங்களா ஒன்னும் வந்து உலகத்துல எதுவுமே என்னவோ ஒட்ட போறது. உலகத்துல எவ்வளவு சொத்து சுகம் எது எதுவும் இந்த உடம்போட ஒட்டாது. இந்த உடம்பு தன்னால அது பாட்டுக்கு அது போயிடும். அதுக்கு உரிய டைம் வந்தாச்சு அப்படின்னாச்சுன்னா அதால படுத்துக்கணும், அதனால தூக்கி போட்டு போடுவாங்க. அவர் சேர்த்து வச்சு சொத்து கோடிக்கணக்கான சொத்து, லட்சம் கோடி சொத்து. நான் அன்னைக்கு கூட வந்து அந்த ஒரு இரண்டு சகோதரர்களுடைய சொத்து மதிப்பு அன்னைக்கு போட்டிருந்தேன். இரண்டு சகோதரர்கள் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய சொந்த சொத்து அவங்களுடைய மதிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சம் கோடி. பாருங்க, யோசிச்சு பாருங்க. நமக்கு லட்சமே கிடையாது, அதுக்கப்புறம் கோடி எல்லாத்து அதுக்கப்புறம் பார்க்கணும். ஆனா அவனுக்கு வந்து சில நேரத்துக்கு நம்ம சொல்லும் பொழுது லட்சக்கணக்கில் பணம் தான் உனக்கு வந்து ஒரு லாட்டரியில வந்து லட்சக்கணக்கில் ஐம்பது லட்சம். இப்பெல்லாம் வந்துக்கிட்டு இந்த இந்த கிரிக்கெட் நடக்கிற நேரங்கள்ல எல்லாம் ஆஹ், இப்போ பந்தயங்கள் கட்டிக்கிட்டு இந்த லெவன் அந்த லெவன் அப்படின்னு சொல்லி நடத்திக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒரு கோடி ரூபா கிடைக்குதுங்க. இவ்வளவு பெரிய பணம், இது யார் வேண்டாம்பா. அது இதையெல்லாம் வந்து வாழும் பொழுது நம்ம எதையும் வந்து அப்படிலாம் வந்து செய்துக்கிட்டு அதெல்லாம் விட்டுற மாட்டோம். ஆனால் மாசற்றவர்கள் வந்து அவங்களுடைய அவங்களுடைய எண்ணங்கள், அவங்களுடைய அந்த உலகத்துல வந்து அவங்க வாழக்கூடிய முறைகள், அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாச்சுன்னா அவங்க இதைத்தான் சொல்றாங்க. இல்ல நீங்க வந்து சிறப்பீனும் செல்வம் பெறினும் பிறர்க்கு இன்னா செய்யாமை மாசற்றார் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றார். ஆக இதை வந்து நாம வந்து அந்த பிறர்க்கு இன்னா செய்யாமை, அந்த இன்னா செய்யாமை வந்து அதை வந்து அந்த அதுக்கு செல்வம் வந்து ஒரு முக்கியமான ஒன்று. எவ்வளவுதான் நீங்க வந்து உனக்கு கிடைக்கிறதாக இருந்தாலும் அது பிறரை நீ துன்புறுத்தி அது வந்து உனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி, இதுதான் நல்லவர்கள் வாழக்கூடிய வழி, ஒரு முறை. மாசற்றார் கோள், குறிக்கோள். அவங்க இந்த கொள்கையை தான் அவங்க சொல்லுவாங்க. அதனால இது செய்யுங்க அப்படின்னு சொல்லி முதல் குறளை ஆரம்பிக்கிறார். அடுத்த குறளை நம்ம பார்க்கும் பொழுது பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.